திமுகவோட கொள்கை என்ன? சனாதன ஒழிப்பா? சொல்லுங்க.
இல்லை அறிஞர் அண்ணா அப்படி சொல்லவே இல்லை.
அவங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா உதயநிதியை டூல் கிட்ட பயன்படுத்துறான் பாருங்க.
உதயநிதியை பேச வைக்கிறாங்க.
அவங்க உதயநிதியை பேச வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு எங்க உதயநிதியோட அம்மா அவங்களுக்கு தெரியாதா?
இன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதியே கிடையாதுன்னு சொல்லி சொல்றதும் ஜெயக்குமார் கட்சிக்காரர்.
அது அது அவங்களுக்கு இந்துத்துவான்னா என்னன்னு தெரியலிங்க. அவங்களுக்கு அது என்ன புரிதல்னு தெரியல.
நீங்கள் திமுக வந்து பா BJP யோட கூட்டணி வச்சு மத்திய அமைச்சரவையில் பங்கெடுக்குன்னு.
ஏன் கருணாநிதி கூட்டணி வைக்கலையா? முரசொலி மாறன் மந்திரியா இல்லையா? அப்படி திமுகலாம் ஒரு அரசியல் கட்சிங்க.
நாம் தமிழ் கட்சி சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, BJP யோட நாம் தமிழ் கட்சியோட BJP அதிக ஓட்டு வாங்கிடுச்சுன்னா என் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
அது அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாரு. சீமான் பேச்செல்லாம் நம்ம பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அவர்லாம் நம்மால் தானுங்க, எங்கே போயிட போகிறாரு?
ஒரு இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் வந்து திமுகவோட குறைகளை வந்து நிறைய எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதிமுகவும் சொல்லியிருந்தது, BJP யும் சொல்லியிருந்தாங்க.
BJP தான் அதிகமாக சொன்னாங்க.
ஊழல் விஷயங்கள் பற்றியும் நிறையா
இல்லை ஆமாம், எல்லாம் Annamalai யினுடைய நடவடிக்கைகள், திமுகவினுடைய மக்கள் விரோத போக்கை, லஞ்ச ஊழல் அரசியலை, குடும்ப அரசியலை, வாரிசு அரசியலை, என்னங்க ஏ
இதை எடுத்து சொல்லியும் திமுக தானே ஜெயிச்சிருக்கு.
அதான் ஜெயிச்சதுன்னா நீங்கள் என்ன திமுக வந்து நீங்கள் இந்த திமுக எதிர்ப்பு, திமுகவினுடைய அதிருப்தி, மக்கள் வந்து ஓட்டு போட்டு திமுக எதிராக தான் ஓட்டு போட்டிருக்கான். திமுக ஓட்டு போட விரும்பலை, ஆனால் BJP க்கும் போட்டுக்கிட்டாங்க, இதுக்கும் போட்டுக்கிட்டாங்க, அதனால பிரிஞ்சு போச்சு.
எதிர்கட்சிகள் ஸ்பிளிட் ஆயிடுச்சு, அதிமுகவுக்கும் போட்டுக்கிட்டாங்க. இப்போ திமுக அதிமுக BJP கூட்டணி உருவாகக்கூடாதுன்னு சொல்லி BJP யில் இருக்கிறவங்களும் சில பேர் பேசினாங்க, அதிமுகவில் இருக்கிறவங்களும் சில பேர் பேசினாங்க.
சார் எல்லா இடத்துலையும் இந்த ஆளுக ஊடுருவி இருப்பாங்க. இந்த டிகே மைண்டட், இந்த அர்பன் நக்சல்ஸ், இவங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
டிகே மைண்டட்னா திக சொல்கிறீங்களா?
ஆமாம், திமுகலையும் திக ஊடுருவல் இருக்குது. திமுகவோட கொள்கை என்ன? சனாதன ஒழிப்பா? சொல்லுங்க.
இல்லை அறிஞர் அண்ணா அப்படி சொல்லவே இல்லை.
அண்ணா எப்பவும் சொல்லலையே. அண்ணா ஒன்றை குலம் ஒருவனே தேவன் சொன்னாரா இல்லையா? ஈவேரா கொள்கை எது? கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, காங்கிரஸ் ஒழியணும், காந்தி ஒழியணும், இல்லையா? சாதி மதம் ஒழியணும், கடவுள் ஒழியணும், இதுதானே ஈவேரா கொள்கை. இதை எதிர்த்து தானே நீங்கள் வெளியே வந்தீங்க. திக எதிர்த்து தானே திமுக ஆரம்பிச்சீங்க.
ஆரம்பிக்கப்பட்டது
அண்ணாதுரை வந்து ஆன்மீகத்தை ஏற்றுக்கிட்டாரு சார். அவர் பக்தராக இல்லை, ஆனாலும் அவர் வந்து ஆன்மீக ஒன்றை குலம் ஒருவனே தேவன் சொன்னார். அண்ணாதுரை பிரிவினை கோரிக்கை, திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். அண்ணாதுரை மத்திய அரசுன்னு தான் சொன்னார், அவர் எங்கேயும் ஒன்றியம்னு சொல்லலை. அதுக்கப்புறம் வந்த கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாங்க? BJP யுடைய கூட்டணி வச்சுருக்காங்க.
கூட்டணி வச்சு
நீங்கள் வந்து இப்போ உங்களுக்குள்ள நிறைய தீக்காக்காரன், கம்யூனிஸ்ட்காரன், இந்த விடுதலை சிறுத்தை இவன்லாம் இன்றைக்கி திமுகவை டாமினேட் பண்ணுறான். ஏங்க, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஒரு நூறு நூற்றம்பது பேர் ஒரு அரங்கு கூட்டம் போடுறாங்க. அதில் போய் அவங்க எவ்வளவு புத்திசாலித்தனமாக உதயநிதியை டூல்கிட்ட பயன்படுத்துகிறான் பாருங்க.
உதயநிதியை பேச வைக்கிறாங்க,
உ- உதயநிதியை பேச வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு எங்க உதயநிதியோட அம்மா அவங்களுக்கு தெரியாதா? அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, கோ பூஜை பண்ணுறாங்க, லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறாங்க, பூஜை அறை வச்சுருக்கிறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க.
துலாபாரம் கொடுக்குறாங்க,
ஏன் அவங்களுடைய உங்கள் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை சத்ரு சம்ஹார யாகம் நடத்துகிறாரு திருச்செந்தூரில்.
திருச்செந்தூரில் நடத்தினார்.
அப்புறம் நீங்கள் போய் சனாதனத்தை ஒழிப்போன்னு நீ அது அது அவன் வேலை. முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்காரன், அது அவன் கொள்கை. அதை வந்து திமுகவை பயன்படுத்தி அதை வெளிப்படுத்தி திமுகவுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தினா இன்னைக்கு ஸ்டாலினை வடநாட்டில் எவனும் பிரச்சாரத்துக்கு கூப்பிட மாட்டேங்கிறானே,
ஏன்னா காங்கிரஸோட ஓட் பேங்க் பாதிச்சிரும் அப்படின்னாங்க.
பாதிச்சிருன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதனால இந்த ஆட்சியில் திமுகலையும் இந்த திகாக்காரங்களுடைய அந்த சிந்தனை உள்ளவங்க இருப்பாங்க. ADMK ல இருந்தாங்க, திக சிந்தனை உள்ளவங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் அப்பப்போ இந்த BJP
ADMK காரங்களே பெரியார் கொள்கையை நிறைய பின்பற்றி ஜெயக்குமார்லாம் அடிக்கடி பேசுறாரு
ஏன் நீங்கள் நீங்கள் அவர் சொல்லுவாருங்க. ஏங்க எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகையை வணங்கினார் இல்லையா? எம்ஜிஆர் வந்து ஒரு கடவுள் பக்தர், தேசபக்தர். எம்ஜிஆர் இந்து முன்னணி ஆதரவாளருங்க. ஜெயக்குமார்லாம் சும்மா ஏதாவது பேசல. இதே ஜெயக்குமார் தலைமையில் அந்த அம்மா சொல்லுச்சு, ராமரை குடிகாரன்னு கருணாநிதி சொல்லியிருக்கிறார். ADMK மாவட்ட செயலர் மந்திரி எல்லாம் பூரா எல்லா தலைநகரத்துலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
அப்படின்னு சொன்னது ஜெயலலிதா.
ஸோ ஜெயலலிதா சொன்னது மட்டுமல்ல, ஜெயலலிதா ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, கட்சி சார்பாகவே நடந்துச்சு.
கட்சி சார்பாகவே நடத்துறாங்க.
நான் போய் கலந்துக்கிட்டேன்.
இன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதியே கிடையாதுன்னு சொல்லி சொல்றது ஜெயக்குமார் கட்சிக்காரன்.
அது அது அவங்களுக்கு இந்துத்துவான்னா என்னன்னு தெரியலிங்க, அவங்களுக்கு அது என்ன புரிதல்னு தெரியல. அது இருக்கட்டுங்க, அதெல்லாம் சரியாயிரும், புரியுதுங்களா? நீங்கள் வந்து இந்த தீய சக்தி திமுகவை நீங்கள் வந்து ஒழிக்கணும், அதிமுகவை காப்பாற்றணும்னா நீங்கள் வந்து Narendra Modi யினுடைய துணை, BJP, தேசிய கட்சி எல்லாம் சேர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தான் ADMK வை காப்பாற்றுறது BJP யுடைய கடமைங்க. அதை செய்வாங்க, செஞ்சாங்க.
ADMK காப்பாத்துறது BJP யோட.
BJP யுடைய கடமை தானே. ADMK வளர்ந்தால் BJP க்கு நல்லது, BJP வளர்ந்தால் ADMK க்கு நல்லது. இந்த தீய சக்தியை ஒழிக்கணுங்கிறதான ரெண்டு பேர்த்தோட நோக்கமும், இந்த பிரிவினைவாதியை ஒழிக்கணுங்கிறதான ரெண்டு பேர்த்தோடைய நோக்கமும்.
தமிழகத்திலேருந்து ஒரு அஞ்சு மத்திய அமைச்சர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிலாம் பிரச்சாரத்தின் போது Annamalai குறிப்பிட்டார்.
எல்லாம் எதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏற்கனவே யாரெல்லாம் போய் ஒரு நாளும் கூட எனக்கு தெரிஞ்சு கடந்த காலத்தில் முப்பத்தி எட்டு எம்பிக்கள் இருந்தாங்க திமுகவுக்கு, இல்லைங்களா? என்னைக்காவது போய் தமிழ்நாட்டு பிரச்சனை, என்னைக்காவது போய் ஒரு வளர்ச்சி திட்டம், இதை பற்றி என்னைக்கும் அவங்க பேசலை. அங்கே போய் ஈவேரா வாழ்க, மோடி ஒழிக, இதை பேசுறது தான் போகிறோம். மறுபடியும் இந்த நாற்பது பேர் அதுக்கு தான் போகிறாங்க. இவங்களுக்கு ஓட்டு போட்டு இது என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டெட்டுங்கிற மாதிரி. நீ நாற்பது இடத்துல ஜெயிச்சு என்னப்பா பண்ண போகிற? மோடி கவர்மெண்ட் அங்கே ஃபார்ம் பண்ண போகிறாங்க. நீ எத்தனை காலத்துக்கு இந்த மோதல் போக்க கடைபிடிச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்கள் இதையெல்லாம் நிறைவேற்ற விடாம நீ எப்போ நீ தடுத்துக்கிட்டே இருப்ப? இதனால திமுகவுக்கு என்ன நன்மை? திமுகவோட ஒரு மறுபரிசீலனை செய்யணும். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும்.
விட்டா நீங்கள் திமுக விட்டா நீங்கள் திமுக வந்து பா BJP யோட கூட்டணி வச்சு மத்திய அமைச்சரவையில் பங்கெடுக்குன்னு சொல்லுவீங்க போல.
நீ பிரிவினை பாதையில் கூட்டிட்டு போறீங்க. தேவை ஏற்பட்டால் அதுவும் நடக்குங்க. ஏன் கருணாநிதி கூட்டணி வைக்கலையா? முரசொலி மாறன் மந்திரியா இல்லையா? அப்படி திமுகலாம் ஒரு அரசியல் கட்சிங்க, அது ஒன்றும் நக்சல் அமைப்பு கிடையாது.
ம்
அதிமுக ஒரு அரசியல் கட்சிங்க, ஒன்றும் நக்சல் அமைப்பு கிடையாது. கூட்டணிகள் எப்போ வேணால் வரலாம், போகலாம், மாறலாம். ஆனால் இப்போ திமுகங்கிறது ஒரு ஊழல் கட்சி. இந்த மூன்றாண்டு காலம் வந்து அவங்க வந்து நடத்தி இருக்கக்கூடிய இந்த ஆட்சி மோசமான ஆட்சி. தமிழக மக்கள் வந்து கோபத்தில் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நிச்சயமாக BJP ADMK எல்லாம் சேர்ந்து இருந்திருந்தாங்கன்னா இந்த நாற்பது இடத்துலையும் இவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க.
நாம் தமிழர் சேர்த்துக்க மாட்டீங்களா? ADMK BJP கூட்டணியில்
நாம் தமிழர் வந்துங்க அவங்க ஃபோர்ஸ் அவ்வளவுதானுங்க. இந்த தனி தமிழ்நாடு என்னமோ தமிழ் தேசியம் இல்லையா அவங்களுக்கு? தமிழ் தேசியம் இந்து தேசியம் எல்லாம் ஒன்று தானே.
தமிழ் தேசியம், தனி தமிழ்நாடு,
தமிழ் தேசியம்னா என்ன, இந்து தேசியம்னா என்ன,
உங்க ரெண்டையும் பிரித்து சொல்கிறாங்க.
எல்லாம் ஒன்று தான். அது சொல்லிட்டு இருப்பாங்க, சரியாயிரும். நீங்கள் தமிழ் தேசியத்தில் அவர் கூர்மையான தமிழ் தேசியம் பேச பேச அங்கிருந்து கிறிஸ்டியனு முஸ்லீம் எல்லாம் வெளியே போயிடுவான்.
ரெண்டாயிரத்தி இரு
இல்லைன்னா ஏற்றுக்கிட்டு இருப்பான். ஏற்றுக்கிட்டு இருக்கணும். தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டா நம்மளுக்கு என்ன பிரச்சனை? தமிழ் தேசியம்னா என்ன, முருகன் தானே? தமிழ் தேசியம்னா என்ன, பொங்கல் தானே? ஜல்லிக்கட்டு தானே? அது நம்மளுது தானே. இந்த தமிழ் தேசியம், இந்து தேசியம், திராவிட தேசியம் எல்லாம் நம்மளுது தானுங்க. வாஜ்பாய் அழகாக சொன்னார், what is திராவிட தேசியம்? தனி நாடு கேட்டீங்கன்னா பிரிவினைவாதம். இந்த தனி நேஷனலிசம் இதெல்லாம் வந்து அதெல்லாம் எல்லாம் இந்துத்துவாக்குள்ள அடக்கம். எதையுமே சனாதன தர்மம் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்வது.
இந்த தேர்தல் மூலியமா BJP வந்து பிராந்திய கட்சிகளையும் வந்து நம்மளோட இணைச்சிக்கணும், அவங்கள வந்து கூட்டணியில சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மன மனநிலைக்கு இது ஒரு பாடமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் காங்கிரஸுக்கு தான் இப்போ அந்த கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
BJP க்கு அந்த கட்டாயம் ஏற்படல, இல்லை
காங்கிரஸுக்கு BJP க்கு இன்னும் அந்த கட்டம். BJP ஏற்கனவே மாநில கட்சிகளை மதித்து தான் BJP அகாலிதளத்தோட கூட்டு வச்சிருக்குது. BJP கர்நாடகாவில், ஆந்திராவில், இப்போ ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கூட்டு வச்சிருக்குது.
நடந்திருக்கு.
BJP ஒரிசா மாநிலத்தில் ஆட்சி பிடிச்சிருக்குது. புரியுதுங்களா? அதனால் அது BJP என்றைக்குமே மாநில கட்சிகளை, சின்ன கட்சிகளை உதாசீனம் செய்யக்கூடிய கட்சி அல்ல. இது ஒரு குடும்ப கட்சி அல்ல.
ஒருவேளை வந்து காங்கிரஸோட அத்தனை கட்சிகளோட கூட்டணியை வந்து BJP வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமான வாக்கு சதவீதங்கள்
அந்த மாதிரி மலிவான அரசு. நாங்கள் நாட்டு மக்களுக்கு ஐம்பது கோடி மக்களுக்கு ஜன்தன் வங்கி கணக்கு துவக்கினோம். ஏறத்தாழ முப்பது கோடி மக்களுக்கு கழிவறை வசதி செய்து கொடுத்தோம். நதிநீர் இணைப்பு திட்டங்களை நிறைவேற்றினோம். நல்ல சாலை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினோம். புரியுதுங்களா? கொரோனா காலத்தில் எல்லோருக்கும் தடுப்பூசி கொடுத்தோம். இன்றைய தினம் வரை இலவசமாக உணவு தானியங்களை வழங்கி வருகிறோம். சந்திராயனில் ராக்கெட் இல்லைங்களா, அங்கே போய் சிவசக்தி லேண்டர் அந்த இடத்த உருவாக்கி இருக்கிறோம்.
ஆமாம்,
விஸ்வகுருங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்து இந்தியா போயிருக்குதுங்க. அடுத்து வந்து நம்ம இரண்டாவது முறையாக நாம் வந்து ஆட்சி அமைச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். மூணாவது முறையாக ஆட்சி அமைக்கும் போது இன்றைக்கி மோடியினுடைய கேரண்டி என்ன? நாங்கள் வந்தால் ஜீரோ பர்சன்ட் எலக்ட்ரிசிட்டி பில்.
எல்லாம் சூரிய ஒளி மின்சாரம் அது தயாரிப்பதற்கு தேவையான மானியம் வழங்கப்படும். இது மோடியின் கேரண்டி. மின் கட்டணம். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதை வந்து அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இயற்கை எரிபொருள்கள், எத்தனால் கலந்த எரிபொருள், அதை ஊக்குவிக்கிறது. அது மோடியின் கேரண்டி. எல்லோருக்கும் வீடு மோடியின் கேரண்டி. மூணு கோடி வீடுகள் கட்டப்படும் இந்த தேர்தல் வாக்குறுதி. வீடுகள் கட்டப்படும். எல்லா கிராமங்களுக்கும் குழாய் மூலம் குடிநீர் வழங்கக்கூடிய விஷயம். எல்லா கிராமங்களுக்கும் நூறு சதவீதம் ஒய்ஃபை வசதி, எலக்ட்ரிசிட்டி, இது மோடியினுடைய கேரண்டி. அதுக்காக நிறைய நாம் வந்து திட்டங்கள் போட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்குறோம். இவங்க மோடியின் கேரண்டி அப்படிங்கிறத பற்றி பேசுறது இல்லை. ஐயோ மோடி வந்து ராமர் கோயில் அதை பற்றி பேசினார், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அதை வந்து ரத்து பண்ணிட்டாரு, மோடி ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு ஆபத்து. இவங்க திரும்ப திரும்ப அதே பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய முரண்பாடு இருக்குது. நீங்கள் பாருங்கள், எந்த தேர்தலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. வயநாடு தொகுதியில் ஆனி ராஜா ராகுலை தோற்கடிக்க வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சி ஆனி ராஜா யார்? நம்ம ஆளு துரை இல்லைங்களா, அவருடைய மனைவி, அவங்க வந்து அங்கே நிற்கிறாங்க. ஆனால் அதே ஆனி ராஜாவும் இவரும் சேர்ந்து எங்கள் பிரச்சாரத்துக்கு அங்கே போகிறாங்க, ரேபரேலிக்கு ராகுலை ஜெயிக்க வைப்போம். இந்தி கூட்டணி. அவர் வந்து பினராயி விஜயன் மிக தெளிவாக சொல்லுகிறார். கேரளத்திலே, மேற்கு வங்க மாநிலத்தில் மம்தா தெளிவாக இருக்காங்க, காங்கிரஸுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். சமாஜ்வாடி ஜனதா கட்சியோடு ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அதுக்கு மாயாவதி ஒத்துழைக்கலை. இப்படி அந்தந்த மாநிலங்களுக்கு தகுந்தபடி ஒவ்வொரு இடத்துல ஒத்துழைக்கலை.
ஆம் ஆத்மி டெல்லியில் ஒத்துழைக்கல, பஞ்சாப்ல ஒத்துழைக்கல,
எங்கே காங்கிரஸுக்கு அவங்க சீட் கொடுத்தாங்க? இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஜனங்களை முட்டாளாக்குறாங்க. ஒரே நோக்கம், மோடி BJP ஆட்சி இது மீண்டும் வரக்கூடாது. அதுக்காக எந்த எண்டுக்கு போவாங்க? தமிழ்நாட்டில் அந்த எண்டுக்கெல்லாம் போனாங்க. நாடு முழுக்க தேர்தல் ஆணையம் பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துவதிலே, அதாவது வாக்காளர்களுக்கு பண விநியோகம், அதை வந்து இவங்க வந்து ஒன்றுமே தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியல.
கொடுக்க வேண்டிய பணம்.
திமுக பரவலாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது. திமுக அரசு எந்திரத்தை மிக தவறாக பயன்படுத்தியது.
ஆனால் ஓட்டுக்கு முந்நூறுரூவா தான் கொடுத்தாங்க அப்படின்னு
இருக்கலாம் முந்நூறு ஐநூறு ஒவ்வொரு தொகுதியில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பூரா வந்துங்க இவங்க வந்து இன்றைக்கி வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஜனநாயகத்தின் வெற்றி அல்ல, பணநாயகத்தின் வெற்றி, அதிகாரத்தின் வெற்றி. அவங்க வந்து நாற்பது தொகுதியில் வந்து இன்றைக்கி அப்படித்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. குறுக்கு வழியில் இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
சென்னை சுற்றி இருக்கிற தொகுதிகளில் வந்து சென்னை தொகுதிகளில் வந்து BJP ரெண்டாம் இடம் வந்திருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சென்னைங்கிறது வந்து திமுக
தமிழ்நாடு முழுக்கவே பரவலாக BJP வந்துங்க வலிமையாக காலூன்றி வருகிறது.
வேரூன்றி வருகிறது. அதுதான் இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதைத்தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் முன்னாடி வந்து மூணு சதவீதம் இருந்ததுங்கிறீங்க, இப்போ BJP க்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வந்திருக்குது. அடுத்து இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்துவதற்கு BJP யே அல்லது BJP தன்னுடைய தோழமை கட்சிகளோடு கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு மக்களை இந்த திமுக கிட்டேருந்து காப்பாற்றணும். அந்த வேலையை BJP செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல நல்ல சிம்டம்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் BJP தலைமையில் கூட்டணியா இல்லை அதிமுக தலைமையில் BJP கூட்டணியா?
அதிமுக தலைமையிலையும் வச்சுக்கலாம், BJP தலைமையிலையும் வச்சுக்கலாம். யார் அதிகமான மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்காங்களோ அதுக்கு தகுந்தபடி தொகுதிகளை பங்கிட்டு கொண்டு. ஏன் இப்போ இவங்க சொல்லலையா இண்டி கூட்டணியில்?
ஒரே குறிக்கோள் திமுக வீழ்த்துறது மட்டும்.
ஆமாங்க, அது ஏங்க மக்கள் இன்னைக்கு எவ்வளவு சிரமப்படுறான் இந்த ஆட்சியில். ஒரு அராஜக ஆட்சி, போதைப் பொருள் ஆட்சிங்க இது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்குது. அன்றாட பேப்பர் எடுங்க, எத்தனை கொலை கொள்ளை வழிப்பறி. திமுக அவங்களுடைய அவங்களுடைய அராஜகம் எத்தனை அராஜகம், எல்லா இடத்துலையும் ஜாதி பிரச்சனை, பட்டியலின மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகள்.
தென் மாவட்டங்களில் ஜாதி வெறி கொலைகள்.
அதனால் வந்து இந்த ஆட்சியிலிருந்து நம்ம மக்களை காப்பாற்றணும். அதை வந்து பிரதான கடமையாக BJP யும் சரி, ADMK வும் சரி, பாமகவும் சரி சேர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக மாற்றம்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.